Welcome back to our channel Bike Got Wings. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுக்கு. சடனாக பிளான் பண்ணி வந்தோம். இது ஒரு நைட் ரைடு. எங்கே போகிறோம் அப்படின்னா அதிரப்பள்ளி ஃபால்ஸ் போயிட்டுருக்கோம். ஸோ இப்போது வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் லெவன் ஓ கிளாக் நம்ம வந்து நேராக வந்து வால்பாறையில் ஒரு வாழைத்தோப்பு ஒன்று இருக்குது. ஸோ அங்கே வந்து ஸ்டே பண்ணிவிட்டு எர்லி மார்னிங் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வந்து நம்ம அதிரப்பள்ளி ஃபால்ஸுக்கு வந்து அந்த ரோட்டில் நம்ம வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ இது ஆக்சுவலாக வந்து இங்கேருந்து வந்து வாழைத்தோப்புக்கு வந்து போகிற வழியிலே வந்து நிறைய அனிமல் அனிமல்ஸை வந்து நம்ம ஸ்பாட் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா அதெல்லாம் ரோட்லேயே தெரியும். வைல்டு அனிமல்ஸு, யானைகள், அப்புறம் காட்டு மாடு, நிறைய அனிமல்ஸ் இங்கே வந்து ரோட்லேயே இருக்கும். ஸோ அதனால் வந்து சேஃபாக தான் போகணும். அண்ணன் வந்து சேஃபாக வண்டி ஓட்டுவார். ஸோ அதில் எந்த ப்ராப்ளம் கிடையாது. ஸோ இந்த சேனலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கேமரா ஆன் பண்ணால் நீ தும்மிட்டே இருப்படா நீ.
அதெல்லாம் நம்ம ஒன்று
அது நேச்சுரல்.
that's all natural
சரி,
எல்லாம் சொல்லுவாங்களே, ஏங்க இயல்பான இது இசை போடாதீங்க, இயல்பாக இருக்கிற ஓசைகளை வைங்க அப்படின்னு.
natural
கமெண்ட்டில் நிறைய பேர் நிறையா கேள்வி கேட்டிருந்தாங்க. ஆ, யானை வந்தால் என்ன பண்ணுவீங்க?
ஆ ஆமாம் ஆமாம். ஒன்றும் இல்லை, நம்ம ஊருக்குள்ளேயே நகரத்துக்குள்ளேயே என்ன சொல்கிறோம், இருசக்கரத்தில் போனால் ஆபத்துங்கிறோம். வி வி விழுந்தோம் எங்கேயாவது போய் முட்டுவோம், விழுவோம். காருங்கும்போது ஒரு கூடுதல் பாதுகாப்பு தானேங்க. அப்போ இந்த வனப்பகுதிங்கும்போது கண்டிப்பாக மகிழுந்து தான் பாதுகாப்புங்க.
இருங்க, போயிடுச்சா?
அழுத்திட்டேன். குண்டப்பன் இறங்குங்க. பாம்பு, குட்டி பாம்பு.
போயிடுச்சா?
நீ இறங்கல வேணாம்.
இல்லை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போயிருச்சா?
ஏற்றலை, நடுவில் தான் விட்டேன். பாருங்கள், இடதுபுறம் பாருங்கள்.
இல்லை, நான் செத்து கிடக்குதுண்ணா.
இல்லைங்க, நகர்ந்துச்சுங்க.
ஆ இருக்கு. ஆ நகருது, மெல்லமாக நகருது.
ஆ இறங்கு இறங்குங்க.
அதை ஆஃப் பண்ணுறா, இங்கே இதாகுறா.
ஆ இறங்குங்க. அந்த படம் எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த எடுக்கிறேன் எடுக்கிறேன் தள்ளிக்க
இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாம்பு இருக்குறியா?
பாம்பு அதுக்கு சும்மா தான் பொறுமையாக போ போ துணிவாட்டு
குட்டி.
ஏய் இருங்க, என்ன சத்தம் அது?
ஏன் ஒரு கேட்டு சாமி எனக்கு நான் ரைட் சைடு கேட்குதுங்களா?
ஓ இல்லை இல்லை, இது பூச்சி தான்.
கோழி.
கோழியா எடுக்கட்டுங்களா? இருங்க எடுத்து வந்துடுறேன்.
ம் இப்போ நீங்கள் இறங்க,
ஐயோ இங்கே இல்லைங்க, நான் இங்கே நடுவில் உட்காந்துருக்கேன்.
நீங்கள் நீங்கள் ஓரத்தில் உட்காருங்க, ஆனந்த நடுவில் விட்ருங்க. நீங்கள் எடுக்கிற ஆள் தானே.
பேக் தான்
என்ன பேகு?
மலைப்பாம்பு அது.
ஆ
மலைப்பாம்பா?
ம், குட்டி குட்டி பாம்பு.
ஆ, அங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர்.
இந்த ரோட்டில் தான் சிறுத்தை பார்த்தேங்க. இங்கேருந்து க ஒரு சரியாக ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர்லேயே பார்த்தேன். கரெக்டாக அந்த இடம் காட்டுறாருங்க.
ம், நீங்கள் எல்லா லைட்டையும் போடுங்க. ஐயர்பாடி சேகரமா. மணி கரெக்டாக மூணே முக்காலாச்சு.
சரி, கொஞ்சம் மெதுவாக போய்க்கலாம், சிறுத்தை நடமாடுற இடங்கிறதுனால.
சிறுத்தைகள் நடமாட்டம் உள்ள பகுதி, கவனமாக செல்லவும்.
கண்டிப்பாக நம்ம போன பயணங்கள்லேயே சிறுத்தையோ புலியோ ரொம்ப நமக்கு அது நம்மளை கண்காணிச்சிருக்குங்க.
பக்கத்தில் இருக்கும்.
காமிச்சிடும்.
அதாவது நம்ம கண்ணில் அது படாமல் இருந்திருக்கலாம், ஆனால் அதன் கண்களில் நம்ம கண்டிப்பாக பட்டிருப்போம்.
ஆ, பட்டிருப்போம். ஆ,
ஏன்னா நீங்கள் சிறுத்தையும் புலியும் சரிங்க, மனித கண்கள்லேருந்து அகன்று தள்ளி தான் இருக்கும். க பட அவ்வளோ விரைவாக படாதுங்க. ஏன்னா நம்மளை வந்து அது எங்கேயோ இருந்து கண்காணிச்சிட்டே இருக்கும்.
அதான் அதான் அதான். ரோடு அகலப்படுத்திருக்காங்க. ஏன்னா
ம் இல்லை, ஏதோ வேலை நடந்த மழையினால் ஏதாவது இதாக இருக்கலாங்க, அதனால் கொஞ்சம் வேலை செஞ்சுருக்காங்க. ம அவ்வளோ வருங்களா?
ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும். ம், நீங்கள் ஓட்டுற ஓட்டுக்கு முக்கால் மணி நேரம் ஆகுங்க. எதுக்கு ரிஸ்க்னா, நம்ம ஃபஸ்ட்டு வண்டியே போனால் தான் நமக்கு டாஸ்க்.
சரி சரி வாங்க. ஆ எங்க?
முன்னாடி போடுங்க. முன்னாடி செக் போ. முன்னாடி போ.
ஓ, அப்போ வந்து இருக்குதுங்க. அது நாங்கள் புக் பண்ணிட்டோம்னா போய் விட்ருவாங்க.
ம்
அது பக்கம் இல்லை, பாகு போட்டால் ஓரளவுக்கு நல்லா வியூ இருக்குங்க.
ம் ஏன்னா கேமராவில் பார்க்கும்போது ரோடு விசிபிலிட்டி நல்லாவே தெரியுது.
ஆ
அதே நேரில் இப்படி பார்க்கும்போது அதை விட கம்மியாக தெரியுது.
தெரியுதுங்க.
நீங்கள் வேணால் இப்போ நிறுத்தி வேணால் பார்த்தீங்கன்னா பாருங்கள்.
ம்
சாம்பார் டீரா
ஆ சாம்பார் டியர் கடமான்.
கடக்கும் மான்.
வர முடியாது.
இது எங்கே போகிறது?
அது வால்பாறை.
இதான் அது இது ரவு ரவுண்டான மாதிரி இருக்குது, அப்படியே சுற்றிட்டு அப்படியே வருங்க.
ம்,
அதாவது இங்கேருந்து போகிறவங்க வால்பாறைக்கு இது பக்கங்க.
எங்கே இந்த மரம் பார்த்தீங்க? நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன், சொல்லலை.
ம்
நம்ம இறக்கிற போகிறாங்க.
ம் இல்லை, உள்ளே போய் இதில் போயிடலாம் இருங்க.
நமக்காக எடுத்துக்கலாங்களா?
இந்த ரோட்டில்
நமக்காக எடுத்துக்கலாமா? ஃபோனுக்காக.
ம்.
ம்
யாரோ வந்துட போகிறாங்க.
பின்னாடி என்ன நிற்குதுன்னு ஒன்றும் தெரியல, எஸ்டேட்டாக இருக்குது.
இல்லை
வண்டி விட்டு இறங்கவே கூடாது.
இந்த ரோட்டில் போய் பார்க்கலாங்களா?
எதுண்ணா ஆஃப் ரோடுங்களா?
இந்த ரோட்டில்? ம்
வேண்டாண்ணா,
ரோடு
வேண்டாம். வண்டி திருப்ப வண்டி இங்கே மாட்டி போதுன்னு சேர்த்து இருக்குது.
சரியான
கொம்பு இருக்கா?
இல்லை, எல்லாம் பெண்.
பின்னாடிக்கு மட்டும் கொஞ்சம் இருக்கு.
நடுவில் குத்துங்க.
ஏங்க?
வேண்டாம்டா, வேண்டாம், அதான் தவறு.
ஆ அதை தவிர.
இப்போ பார்த்தா நம்ம அந்த மூணு யானை,
ஆ ஆமாங்க.
ஒன்று வந்து நல்ல கொம்பு உள்ளது.
அதான் ஒன்று நல்லா ஆண். அதான் எனக்கு தொலைவிலேருந்து பார்க்கும்போது ஏதாவது அந்த தந்தம் வந்து ஒரு கருப்பாக இருந்தது போல இருக்கு. வெள்ளை, நல்ல வெள்ளை இல்லை.
இந்த மூங்கில் குச்சியில வாயில சொருகின மாதிரி இருந்துச்சு.
ம் ஆ அந்த தந்தம் வந்து நல்ல வெள்ளை இல்லை. அதனால தான் எனக்கு அது தொலைவிலேருந்து பார்க்கும்போது தெரியலைங்க.
மழை பெஞ்சனால
<laughs> ஏதோ சேத்துக்குள்ளே விட்டு குத்தி எடுத்துருக்குமா இருக்குங்க.
சேத்துக்குள்ள.